இன்னொன்று என்னென்னா, அந்த வர்ஷினி வந்துட்டு இவளை வந்து யாரும் நம்பாதீங்க, சௌந்தர்யாவை நம்பாதீங்க, அவளுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு அழு சொல்லுச்சு. அடுத்த நாளே பார்த்தா அது உட்காந்து அழுகுது. அப்போ அதை நம்பாதீங்க நம்ம சொல்லலாமா? சௌந்தர்யா இருக்கிறதுலே ஒரு ரொம்ப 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 லைவான ரியலான எதுவுமே தெரியாம தனி உலகம், தனக்குன்னு ஒரு தனி உலகம் கிரியேட் பண்ணிக்கிட்டு ஒரு ஆள். அதை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஓவியாவும் கிடையாது. She's mix of lot of pampered and outside the box யோசிக்காத விமனோட மிக்ஸ் அவ. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தன்னை எதாவது பண்ணிக்கணுன்ற ஆர்வமும் இருக்குது, அதே டைமில் கொஞ்சம் பேம்பர்டாக நம்ம வீட்டில் நான் மாதிரி ரொம்ப ரியலான பொண்ணு. அதுக்கிட்ட ஃபர்ஸ்ட் டேலேருந்து இன்ன வரைக்குமே வந்து ஒரு தப்போ தவறோ எதுவுமே இல்லை. யாரையும் மேனிப்புலேட் பண்ணவும் தெரியல. அது கோவமும் தேவையில்லாத கோவங்கள் நிறைய வந்திருக்கு. ஆனால் கோவம் வரும்போதும் அந்த கோவத்தை உண்மையாக காட்டியிருக்கு. அதோட அழுகையும் உண்மைதான், அதோட பாசம் உண்மைதான். என்ன அதே மாதிரி ரெண்டாவது வந்து ரொம்ப விஷாலை எடுத்துக்கிட்டால் விஷால் எல்லாருமே வந்து தவறாக பேசுகிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நான் விஷாலை தப்பாகவே சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு ஆணோட குணம் தான் அது. லைக் ஒருத்தவங்க கிட்ட அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னா சில எல்லாராலையும் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி இப்போ பெண்கள்கிட்ட பிடிக்கும், பெண்களை பேச பிடிக்கும். அந்த மாதிரி பெண்களுக்கும் இருக்குது, நிறைய பெண்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஆண்கள் வந்து நம்மளை ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அப்ரோச் பண்ணுறாங்கன்னா மூஞ்சில் அடிச்சு எனக்கு எல்லாம் வராது, என்ன வராது, என் பக்கத்தில் வராது அப்படி சொல்ல தெரியாத பெண்கள், சொல்ல முடியாத பெண்கள் நிறைய இருக்கும்போது ஆண்கள் பேசிக்காகவே அப்படி தான் இருக்காங்க. பெண்களை அவங்களுக்கு பிடிக்கும், பெண்களோட பழகிறத பிடிக்கும், பேசுறதை பிடிக்கும்னும் போது தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணுறா, பட் லவ்வுக்கெல்லாம் ஆனால் அவன் ஆரம்பத்துலேருந்து லவ் பண்ண மாட்டேன்றதை தெளிவாக தான் சொன்னான். அவன் போய் அந்த பொண்ணை இது வரைக்குமே வந்து ஒரு தப்பாக தொட்டோ தப்பாக ஒரு பிஹேவியர் எந்த பொண்ணுக்கிட்டுமே அவன் பண்ணது கிடையாது. தர்ஷிகாவாக தான் போய் அவங்ககிட்ட அவன் எவ்வளோ வாட்டி சொல்ல சொல்ல அவன் வந்து இந்த ஃபீலை வெளியே சொன்னான். இந்த மாதிரி எனக்கு வந்து உன்னை பிடிக்கும், எனக்கு உன்னை வந்து இது பண்ண முடியாது, எனக்கு உன்னை பிடிக்கும், எனக்கு உன்னை பிடிக்கும், என்னை மாற்றிக்க முடியல, என்னை மாற்றிக்க முடியலன்னா அவளாக போய் கட்டி பிடிச்சா அவளாக எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருந்தா இவன் வந்து இல்லை உன்னை பிடிக்கும், பட் என்னால் இது லவ் இடத்துக்கு கொண்டு போக முடியுமான்னு இப்போ தெரியலன்றதை அவன் தெளிவுபடுத்திட்டான். அதுக்கப்புறம் அவன் போனதுக்கு அவன் ஆரம்பத்துலேருந்தே அன்ஷிதா கிட்ட ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தா. அந்த க்ளோஸ்னஸ் வந்து இவ போனதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆச்சு. அவங்ககிட்ட அவன் கண்டிப்பாக அவகிட்ட வந்து தர்ஷிகா கிட்ட இல்லாத ஒரு சாஃப்ட் கார்னரும் எக்ஸ்ட்ரா அஃபெக்ஷன் அண்ட் கேர் வந்து அவனுக்கு வந்து கண்டிப்பாக அன்ஷிதாட்ட இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதுவுமே லவ்வாக அவங்களுக்கு டைம் வேணும்ல. இந்த காலத்தில் வந்து it's so difficult. நமக்கு அப்படியே வந்து கொட்டுறோம். முன்னாடியெல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு அட்ராக்ட் ஆகிறதுக்கே டைம் எடுக்கும். ஒருத்தவங்களுக்கு அட்ராக்ஷன் ஒருத்தவங்க மேலே வரதே வந்து ரொம்ப ரேர். அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். அதை சொல்லி இப்போ இந்த காலத்தில் டப டப டபன்னு ஒருத்தர் மேலே பார்த்த மாத்திரமே அட்ராக்ட் ஆகிடுறாங்க. அட்ராக்ட் ஆனோடனே அதை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கோ சொல்கிறதுக்கோ யாரும் யோசிக்கிறதே கிடையாது. கட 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 கடன்னு சொல்லிடுறாங்க, கட கட கடன்னு மூவ் ஆன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் டேட்டிங்கன்றாங்க, இதுன்றாங்க, ரிலேஷன்ஷிப்பு கொஞ்ச நாள் அப்புறமா லிவ்இன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் லிவ்இன்ல பிரேக்கப் ஆனாலும் ஆகலாம், டேட்டிங்கில் பிரேக்கப் ஆனாலும் ஆகலாம், இல்லை கல்யாணம் பண்ணிட்டு ஆனாலும் ஆகலாம். It's very very ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் வேர்ல்டு. ஸோ he ஒரு நல்ல ஒரு ஆனா இந்த மாதிரி அவனுக்கு ஏற்கனவே நடந்த ஒரு பாஸ்ட்னால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் எனக்கு வந்து எதையும் டிசைட் பண்ண வேணாம், எதுவும் சொல்லிட வேணாம், கமிட்மெண்ட் கொடுக்க வேணான்றதுல அவன் தெளிவாக இருக்கான். அதே ஒரு நல்ல ஆண் குணமாக தான் நான் பார்க்குறேன், என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இது வந்து. ஏன்னா கமிட் வார்த்தைன்னு ஒன்று கொடுத்துட்டா அந்த வார்த்தையில நிற்கணும். அவன் தான் சரியான ஆம்பளை. அந்த ஒரு வேர்டுன்னு ஒன்று கொடுத்துட்டா அந்த வார்த்தைக்கு ஸ்டிக் ஆன் ஆகணும். ஸோ அது அந்த கன்ஃபியூஷன் அவனுக்கு இருக்கும்ல. இந்த 100 நாளுக்குள்ள அவனால் அவன் லைஃபையே டிசைட் பண்ணி ஓகேம்மா அவனை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்ல வேணான்றது தான் அவனோட பாயிண்ட்டு. அவனோட ப்ளே பாய் ரேஞ்சுக்கெல்லாம் நான் பார்க்கல. அந்த மாதிரி ஒரு அது உள்ள யாருமே எனக்கு அப்புறம் அருணை பற்றி சொல்லியே ஆகணும். எனக்கு பிக் பாஸ் சொல்லும்போது அந்த ட்ரூ ஜென்டில்மேன் சொல்லும்போது நான் இங்கே கிளாப் மேலே கிளாப் பண்ணிட்டு இருந்தேன். Because he is a true gentleman. எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்ச கண்டஸ்டன்ட் அருண். ஆரம்பத்தில் ஒரு 3-4 வாரம் ஐயோ அவனை வெளில அனுப்பிச்சிருங்க வெளில அனுப்பிச்சிருங்கன்னு நானே சொல்லிட்டு இருந்தேன். பட் அந்த அளவுக்கு ஒரு டிசர்விங், அந்த ட்ரூ ஜென்டில்மேன்ற வேர்டுக்கு ஒரு பக்காவான ஒரு ரியலான பர்சன். அவன் கோவமாக இருக்கட்டும், காட்டுற பாசமாக இருக்கட்டும், இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்ல ஆம்பளைங்க 2 பேரோட நட்பை இவ்வளோ அழகாக காமிச்சது கிடையாது. இந்த பிக் பாஸ்ல தான் முதல்ல அவங்க விஷாலும் அருணோட நட்பு வந்து அவங்க விளையாட்டை பாதிக்காம ஒரு நல்ல அழகான நட்பு, அழகான விஷயம். என்ன கேட்டால் நான் வந்து டாப் 3 டாப் 4ல் கண்டிப்பாக வந்து ஆசைப்படுறது வந்து விஷால், சௌந்தர்யா, பவித்ரா வந்து கொஞ்சம் எஃபிஷியன்சி என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவுதான். ரொம்ப நல்ல பொண்ணு. அதை காட்டுறதுக்கு அவ கடைசி இவ்வளோ தூரம் அவளோட இந்த கேரக்டர் ஒரு நன்மையாக எல்லாத்தையும், ஆனால் டாஸ்க்குன்னு வந்து ரொம்ப டஃப் கொடுத்து விளையாடுறா. பட் எட் அவ ஒரு ரொம்ப நல்ல பொண்ணுங்க வந்து ரொம்ப கஷ்டம் அவங்களோட ஒரு மென்மையான ஒரு நல்ல குணத்தை வச்சுக்கிட்டு பிக் பாஸ் மாதிரி ஒரு இடத்துல ஸ்ட்ரைவ் ஹார்ட் பண்ணி இவ்வளோ டாப் 6க்குள்ளே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி வந்திருக்கிறவ வந்து அதை தவிர்த்து எனக்கு வந்து கொடுத்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுக்கணும் அப்படின்னா அது விஷாலுக்கோ சௌந்தர்யாவுக்கு தான் நான் பிக் பாஸ் கொடுப்பேன். பட் ஓட்டிங் இருக்குன்றாங்க, என்ன இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. தீபக் பிஆர் பற்றி பேசினாங்க, பிஆர்னு. தீபக்கெல்லாம் செம பிஆர். நாங்கள் மவுத் டாக்காவே பிஆர். ஏன்னா எங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்ச தீபக்கு இவ்வளோ ஒரு நல்ல குணமாக அவ்வளோ ஒரு ஒரு கேமையும் அவ்வளோ டீசெண்டாக அணுகுனாங்க, ஒரு யாரையுமே ஒரு ஹர்ட் பண்ணாமல். என்னைக்கு தீபக் வந்து கேப்டன் ஆனவங்களோ அன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவ்வளோ லவ்லியாக விளையாடினாங்க. அவங்களுக்கு வெளியே வந்து அவ்வளோ ஆல்ரெடி ஃபேன்ஸ் இருந்துச்சு, இப்போ வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட தீபக்கே எவிக்ட் ஆயிட்டாங்கன்னும் போது அருணுக்கும் எனக்கு தெரிஞ்சு பயங்கர ஃபேன்ஸ் இருந்துச்சு.
அவங்கெல்லாம் எவிக்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, என்ன டிசைட் பண்ணுறது, யார் வின்னர் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. அது ஏதோ ஆல்ரெடி ஏதோ டிசைட் பண்ண மாதிரி இருக்குது. கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஷாலும் சௌந்தர்யாவும் தான் பிக் பாஸோட வின்னர்ஸ் இப்போதைக்கு. அவங்க தான் டிசர்விங்கான. நான் தான் சொன்னனே, அதாவது உண்மையாக எப்பவுமே வந்து தான் ஜெயிச்சா போதும்னு அதை நோக்கி மட்டும் ஓடாமல் சிலர் அரவணைச்சு சில சுச்சுவேஷன் சில எமோஷன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் பண்ணி வேல்யூ பண்ணி மற்றவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து தவறு செஞ்சால் அதை திருத்திக்கிட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப செல்ஃபிஷாக இல்லாமல் கொஞ்சம் நன்மை மனசில் இருக்கிறவங்க, அப்படி நிறைஞ்சவங்கள தான் நான் பிக் பாஸோட வின்னராக நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்த்தா எனக்கு இவங்க ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி தெரிகிறாங்க, ஒரு தவறான ஆளுங்க இல்லைன்னு தெரிகிறாங்க. அதாவது எல்லாத்தையும் ஒரே முட்டை மற்றவங்கள மேன்புலேட் பண்ணி அவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல நம்ம ஜெயிச்சா போதும்னு நினைக்காதவங்களா தெரிகிறாங்க. So I want these both to win, but you have to wait and see. இன்னும் ஒன் மோர் வீக் இருக்குது. Let's wait, hope for the best. சொல்ல முடியாது, நான் நினச்சதா கூட நடக்கலாம், இல்லை உள்ள உள்குத்து உள்ள என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த ஓட்டிங் கணக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு எனக்கு ஆஸ் அ நார்மல் ஆடியனாக, ஒரு சாதாரண ஆடியனாக யோசிக்கும் போது என்னால் இந்த ஓட்டிங் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. என்னதான் சேது சார் இது ஓட்டிங் தான் ஓட்டிங் தான் ஓட்டிங் தான் சொன்னாலுமே இல்லையா என்னமோ இருக்கியா போயா அப்படின்னு தோணுது. ஸோ எனக்கு தெரியல, எனக்கு அப்படி தான் தோணுது. So let's meet next video. Till then bye from Sonia win kural.